உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்க விவசாயத்தை பற்றி.
விவசாயத்தை பற்றி என்னத்த பேசுறது? எங்கே எல்லாம் இந்த விறச்சி ரொம்ப நாள் ஆகுது. புல்லு இருக்குது. களைக்கொல்லி அடிக்கலான்னு பார்த்தோம், களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இல்லை, மழை பெய்யுது.
இங்கே பார்த்து பேசுங்க.
உன்னை பார்த்து பேசவா?
ம். <laughs> பேசுங்க, நீங்கள் தான் விவசாயம் பண்ணுறீங்க வயசான காலத்தில்.
ஆ, தீனி வாங்கி வந்தோம், தீனி போடலன்னு.
ம்.
புல்லாக இருக்குது, சரி போடலாமா போடக்கூடாதான்னு பார்க்குறோம். அதை யாருன்னா தெரிஞ்சவங்கள கேட்டுன்னு போடலான்னு பார்த்தா யாரையும் காணோம், பக்கத்து கொல்லைக்காரரை.
ம். எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க விவசாயம்?
விவசாயம் நான் பிறந்ததுலேருந்து விவசாயம்தான்.
உங்களுக்கு அப்புறம் யாரும் இல்லை.
எங்கள் பசங்கள்லாம் வெளியே இருக்கிறானுங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறான்.
ம்.
அவனுங்கெல்லாம் பயிருன்னா என்னன்னே தெரியாது அவனுங்களுக்கு.
நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு சோறு.
ஆமாம்,
ம்.
அதே முடியல. தீனி வாங்கியாந்து அங்கே ஒரு அரைக்காணி போட்டு இது வந்தோம். இது இது இன்னும் ஒரு மூட்டை தாங்க பெட்ரோல் பேங்கில் கிடைக்குது.
ஆ.
அதை எடுத்தாந்து போட இது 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 கொஞ்சம் இது கொஞ்சமாவது ஒரு பக்கம் போடலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க முடியல.
வயசாயிடுச்சு.
ஆ, யாருன்னா ஒரு ஆளை கூட்டாவது போட்டு போகலாமான்னு பார்க்குறோம் நாளைக்கு.
உங்களை நம்பி தான் இந்த பயிரும் இருக்குது.
ஆ, அது அந்த பக்கம்லாம் பன்னி வேறு தின்னுட்டு போயிட்டுக்குது, தழையை மேய்ஞ்சிட்டுக்குது, மாடு மேய்ஞ்ச மாரி அது அந்த மூளை காட்டு பன்னி.
ஓ, பன்னி காட்டு பன்னியா? ஓ.
நான் பயிர் வச்சு நாங்கள் எப்படி முன்னுக்கு வர்றது? என்னதான் என் வயிற்றுக்கு சாப்பிட்றதா, வாங்கின கடனை கொடுக்குறதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா.
தாத்தா அவருமா அவர் செய்கிறாரு.
அவர் கால் முட்டி ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, நாலு மாதம் ஆகுது.
ம். தாத்தா ம்.
தான் சும்மா நடக்கிறாரு.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து விவசாயம் பண்ணுறாரு.
விவசாயம் வந்து அப்புறம் என்ன பண்ணுறது, முடியாததுக்கு ரெண்டு பேரும் ஆட்டோவில் போனோம். செஞ்சுக்கு ஒரு உரம் இங்கே கிடைக்கல, அந்த உரம் செஞ்சு போய் அரிசி கடையில் உரத்தை வாங்கின்னு வந்து அது அங்கே ஒரு இங்கே ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது,
ம். ஆ.
போடணும். நாளைக்காவது யாருன்னா ஒரு ஆளை கூட்டாந்து தான் போடணும்.
எங்களுக்கெல்லாம் விவசாயம் தெரியாமல் நாங்கள் மூச்சுன்னுக்குறோம்.
ஆ, அதேமாரி தான் எங்கள் பசங்களும் இருக்கிறாங்க,
எனக்கெல்லாம் விவசாயம் பண்ண ரொம்ப ஆசை. பசங்க எங்கே பண்ணுறாங்க இப்போல்லாம்?
எல்லாம் வெளியே இருக்கிறாங்க. விவசாயத்தில் ஒரு வச்ச முதலீடு கிடச்சி லாபம் இருந்தால் பண்ணலாம்.
அதான் பிரச்சனையாக இருக்குது.
ஒன்றுமே இது வண்டிக்காரனுக்கும் இந்த இன்றைக்கே மறு மருந்து வேறு வாங்கியாந்து வச்சுக்கிறான். அசும்பு, இந்த மஞ்சள் நோய், புழுவும் இருக்குது, ஒரு சிகப்பு ஒன்றுக்குது.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மருந்து இன்றைக்கி மூணாயிரம், அது மருந்து மூணாயிரம், உரம் மூணாயிரம், ஆறாயிரம் இன்றைக்கி செலவு பண்ணிக்குது.
இது உளுந்து தானே இது?
உளுந்து தான் பூரா உளுந்து தான் எல்லாத்தையுமே.
ஏன் எல்லா இடத்துலையும் ஒன்றா ஒன்றா போடுறீங்க உளுந்து?
இப்போ மழை குறிப்பிட்ட டைமுக்கு நமக்கு பெய்யுதா, அதுக்காக முன்னாடியே விரைச்சிட்டா.
ஓ, அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் அது. ம்.
இப்போ வந்து இதை விரைச்சிட்டோமா, இதை களை வெட்டுற செடி ஆயிடுச்சு. இந்த தீபத்துக்கு இதே மழை பெய்யுதா, இது இந்த ஈரத்துக்கே பூ எடுத்து காய் வச்சிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் தண்ணி கிண்ணி இறங்கிட்டாலும் அப்படியே மானாவாரியாக பிடிங்கிக்கலாம்.
ஓ, தண்ணி இறைக்க தேவையில்ல.
ஆமாம், தண்ணி இல்லாத ப்ராப்ளம்.
ஆனால் மழை பெஞ்சால் ப்ராப்ளம்.
இது காய் வச்சா பரவாயில்ல, பொங்கலுக்கு மழை பெஞ்சுன்னா அது உளுந்தே மக்கி போயிடும் மொத்தம். காய் காய்ச்ச பார்த்தா
விவசாயம் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்னு சொல்கிறிய. கரம்பாவும் போட முடியல, மனசு வரல.
ஆமாம், இவ்வளோ நாள் நம்மளை காப்பாற்றுனது அதுக்கோசரம் தான்.
ஆ காப்பாத்தன்ட்டு.
அதை பார்த்தாலே எனக்கே கண்ணில் தண்ணி வந்துடும்.
ம் காராமணி விதைச்சா கிடைக்கும் தான், நல்லாயிருக்கும் காராமணிலாம்.
இங்கெல்லாம் சில பேர் வாழை மரத்தை நட்டு போயிடுறாங்க.
வாழை மரம் சவுக்கை, இப்போ தண்ணி வசதி இருந்தால் சவுக்கை போட்டுடலாம் பாரு, நல்லா கிளம்பும் இந்த மண்ணுக்கு.
ஆ. ஆ. ம். ம்.
தண்ணி வசதி இல்லாத என்ன பண்ணுறது?
ஏன் கிணறுலாம் இல்லையாங்க?
கிணறு மோட்ரு எல்லாம் இருந்து எல்லாம் கூட்டுல வந்து தகராறுல நீ அது அங்கங்கே அப்படியே க கிணறு தூ தூந்தும் கிடக்குது. அது அந்த வேப்ப மரத்தாண்ட கிணறு மோட்ரு.
எல்லாம் இடத்துக்கு சண்டை, விவசாயம் பண்ணுறதும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு சே மாடு அங்கே போய் மேய்ஞ்சிடுச்சு.
ஆ. ம்.
மாட்டை தேத்தின்னு ஓடுறான், நான் பின்னாலே விட்றா விட்றான்றான். தேத்தின்னு போய் அங்கே கொண்டு போய் ஏரியில் கொண்டு போய் விட்டுட்டு ஓடுறான். என்ன பண்ணுவான் அந்த கொள்ளைக்காரன்?
ஆ. இருக்க போகிறதே இன்னும் கொஞ்ச நாள்.
கொஞ்ச நாள்
இதுவே இயற்கை என்ன ஆகும்னே தெரில.
தெரில.
அதுக்கு இவ்வளோ போராட்டம்.
எங்கள் நேபாளம்லாம் பாருப்பா, எம்மா மண் சரிவு வந்து எம்மா பேர் செத்துக்கிறாங்க பாருப்பா.
ம். அதுதான் இன்னும் இங்கே இருக்கிறவங்க திருந்த மாட்றாங்க.
ஆ திருந்த மாட்றானுங்களா? நானும் சரி வயசானவங்க வராங்களே பக்கத்து கொள்ளைக்காரர், இதுக்கே நாங்கள் தான் குரங்கு ஓட்டி மாடு ஆடு வராத குரங்கு போகாத பா இங்கேயே உக்காந்துருப்போம் காலையிலேருந்து விளக்கு வைக்கிற வரைக்கும்.
ம்.
நாங்கள் காவல் காத்தா அவன் அறுக்கிறதுக்கு வந்து அறுத்து எடுத்து போகிறவன் இன்னைக்கு மாடு நாலு செடி மேய்ஞ்சிட்டுன்னு அங்கே ஊரை ஊர் வரைக்கும் தேத்தின்னு ஓட்டிட்டான் மாட்டை.
ம்.
நான் பின்னாலே ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன், தேத்தி போய் விட்டுட்டு வ போயிட்டான்.
இந்த வயசான காலத்தில் பின்னாடி ஓடி என்ன ஆகுறது?
ஆ என்ன ஆவறது?
ஆ.
மூச்சு வாங்குதுப்பா, ஓட முடியலப்பா, நடக்க முடியலப்பா.
ம்.
அப்புறம் அங்கே விட்ட பாரு மாடு அது இங்கே இருக்கிற மாடு கொட்டாயிலேயே தானாகவே வந்துடுது.
அதான் உங்கள் மாடு தானாக வந்துடும். அதுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்லை.
ஆ தானாகவே ஓடியாந்துருது மாடு.
அதான் சொல்ல முடியும். ம்.
அது வேற அலட்சிய பொழப்பா போச்சுப்பா.